எத்தனை நாட்கள் இந்த மேசராசிக்காரர்கள் புது புது பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் சந்திச்சிருக்காங்க. ஆனா என்றாவது ஒரு நாள் நம்ம பிரச்சனை எல்லாம் தீர்ந்து விடிஞ்சிராத நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களுமே நீங்கி நல்லது நடந்துராதான்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்திருந்து கடைசியில என்னுடைய வாழ்க்கையே மாற வேணாம்டா சாமி, நான் இப்படியே இருந்துட்டு போறேன்டா அப்படின்னு அளவுக்கு மனசளவில் வேதனைப்பட்டு விட்டார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். ஏன்னா மேசராசினுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட விஷயங்கள் என்பது அந்த அளவுக்கு சிரமம் தரக்கூடிய விஷயங்களாக இருக்குது. அதனால இப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் வாழ்ந்திருக்கிறார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கும்? இதனால் வரைக்கும் சாமி நிறைய கஷ்டப்பட்டோம், இனியாவது எங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் இல்லாமல் சந்தோஷமா இருப்போமா அப்படின்னு தான் நிறைய நபர்கள் நம்மிடம் கேட்கிறாங்க. நிச்சயமா இனி வரக்கூடிய காலங்கள் என்பது இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறு சிறு துன்பங்களையும் நீக்கி மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள் எப்படிப்பட்டதாக இருக்க போகுது, என்னதான் இந்த மேசராசி நடக்க போகுது என்பதை பற்றி நாம் தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேஷ ராசிக்கார நேயர்களே, முதல் விஷயமே இவருடைய வாழ்க்கையில என்ன தெரியுமாக மாற்றம் ஏற்பட போகுது? இது நாள் வரைக்குமே இவர்கள் தொலைச்ச ஒரு வாழ்க்கைன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு வாழ்க்கையை தேடி பிடித்து இவர்களுக்கான வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ள போகிறார்கள் இந்த மேசராசிக்காரர். இந்த மேசராசிக்காரர்கள் எப்போதுமே எல்லோரிடமே பார்த்தீங்கன்னா அன்புக்காக ஏங்கின நபராக இருப்பாங்க. ஆனா இனி இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயங்களை செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில எல்லோருமே இவர்கள் மேல உண்மையான அன்பையும் பாசத்தையும் வைக்க ஆரம்பிப்பாங்க. இந்த மேசராசிக்காரர்கள் எனக்கு இன்னும் அன்பு கிடைக்கலையே, எனக்கான ஒரு வாழ்க்கையில எனக்கான ஒரு துணை இல்லையேன்னு சொல்லி இது போன்ற விஷயங்களை நினைச்சு வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. ஏன்னா இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில ஒரு துணையை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ ஆரம்பிப்பார்கள். இப்ப வரைக்கும் மேசராசியருடைய மனசுல இருக்கக்கூடிய விஷயம், நம்மளை பிரிஞ்சு சென்றவங்க நம்ம கூட வந்து சேருவாங்களா? எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க ஒருத்தங்க இருந்தாங்க, அவங்க என் மேல காதலை வச்சு ரொம்ப உயிரை பிறர காதலிச்சாங்க. ஆனா இப்போ அவங்க என் கூட இல்லை, என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. அவங்க திருப்பி என்னுடைய வாழ்க்கையில என் கூட வந்து சேருவாங்களா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருந்துச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட யோசனைகளும் இல்ல சிந்தனைகளும் உங்களுக்கு வர வேண்டிய அவசியம் வேணாங்க. ஏன்னா உங்களை பிரிந்து சென்ற நபருடன் நீங்கள் சேர்ந்து வாழ்வதற்கான நேர காலங்கள் என்பது தற்போது அமைய போகுது. அது மட்டும் இல்லை, இந்த மேசராசிக்காரருடைய வாழ்க்கையில கணவன் மனைவி வாழ்க்கையில சிறிது பிரச்சனைகள் என்பது ரொம்ப நாட்களா நீடிக்கிட்டே இருந்திருக்கும். ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில இருக்காது. முக்கியமா இந்த மேசராசிக்காரர்கள் குடும்ப வாழ்க்கையிலும் சரி, தனிமையான வாழ்க்கையிலும் சரி நிறையவே அவமானப்பட்டிருக்காங்க. நிறைய விஷயங்கள் நடந்து, அதாவது ஒரு சில நேரங்களில் கடன் பிரச்சனை, இல்ல குடும்பத்தார்கள் செய்யக்கூடிய ஒரு சில தவறான விஷயங்கள், இப்படிப்பட்ட விஷயங்கள்ல நிறையவே அவமானப்பட்டிருக்கிறார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். என்றாவது ஒரு நாள் அவர்கள் திருந்திருவாங்க. அதாவது நம்ம குடும்பத்தில் கூடிய நபர்களால தான் இந்த அளவுக்கு அசிங்கமா வருது, அவங்க திருந்தி இந்த தேவையில்லாத விஷயங்களை வந்து நீக்கிடுவாங்க அப்படின்னு இவர்கள் என்னதான் முயற்சி பண்ணாலும் இவர்களுடைய அந்த ஒரு அவமானம்ங்கிறது மாறி மாறி நடந்துகிட்டே இருக்குதே தவிர எந்த ஒரு மாற்றங்களையும் சந்திக்க முடியாம ரொம்ப பெரிய பிரச்சனைகளை சிக்கிக்கிறாங்க இந்த மேசராசிக்காரர்கள். இனி வரக்கூடிய காலங்களில் குடும்பத்துக்குள் ஏற்படக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளும் சரி, அவமானங்களும் சரி முழுவதுமாக நீங்கும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில. மேசராசினுடைய மனசுல ஒரு சில கவலைகள் என்பது எப்போதுமே இருந்துகிட்டே தான் இருக்கு. அந்த கவலைகள் இனி வரக்கூடிய காலங்களில் முழுவதுமாக நீங்கி மனசாரகவே சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ ஆரம்பிப்பார்கள். இனி இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட துன்பங்களும் துயரங்களும் நடக்காதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல ஒரு சிறு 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 பிரச்சனைகள் என்பது இது நாள் வரைக்கும் ஏற்பட்டிருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்குமே மறுபடியும் மறுபடியும் வரக்கூடிய தேவையில்லாத துன்பங்களும் சரி முழுவதுமாக மேசராசினுடைய வாழ்க்கையில நீங்கி நல்லதும் நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்கும். இனி இந்த மேசராசிக்காரர்கள் என்னுடைய வாழ்க்கையில அப்படி நடந்துருச்சோ இப்படி நடந்துச்சோன்னு சொல்லி எதை பார்த்தும் பயப்பட வேணாம் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல. ஏன்னா நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல நீங்க எதிர்பார்த்து போலயே உங்களுடைய வாழ்க்கையில அந்த ஒரு மாற்றத்தை நீங்க சந்திக்க போறீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல. இந்த மேசராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது இனி வரக்கூடிய காலங்கள்ல. அது மட்டும் இல்லைங்க, இந்த மேசராசிக்காரர்கள் ஒருத்தர் மேல ரொம்ப அதிகப்படியான காதலையும் அன்பையும் வச்சிருப்பாங்க. அவர்களுக்காக எல்லாத்தையுமே செஞ்சு அவர்களுக்காக எல்லாத்தையுமே இழந்திருக்காங்க. இனி அவர்களுடன் சேர்ந்து வாழ்வீங்க எல்லா விஷயத்துக்காகவும். முக்கியமா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில துரோகம்ன்ற ஒரு விஷயம் முழுவதுமாக நீங்குங்க. எத்தனை நாட்கள் மேசராசிக்காரர்கள் துரோகத்தால் ஆக வீழ்த்தப்பட்டிருக்காங்க. முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில செல்வ சம்பந்தப்பட்ட விஷயங்கள், முக்கியமா ஒரு சில விதமான வெற்றிகளை எல்லாம் இழப்பதற்கு காரணம் இந்த நம்பிக்கை துரோகங்கள் தான். இனி இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட நம்பிக்கை துரோக பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீரும், நன்மைகள் என்பது நடக்கும். நீங்க பணத்தாலான பிரச்சனைகளை நிறையவே இதுக்கு முன்பு வரைக்கும் பார்த்திருப்பீங்க. இனி பண பிரச்சனை என்பது இல்லாமல் பணத்தை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சேர்த்து வைப்பதை விட அந்த பணத்தையே நீங்க தான் உருவாக்கக்கூடிய நபராக ஆகிற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில செல்வம் அப்படின்ற ஒரு விஷயத்துல மிகப்பெரிய மழையை பார்க்க போகிறார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். செல்வ கஷ்டம் என்பது ஒரு துளி கூட இல்லாம முழுவதுமாக நீங்கி செல்வத்தாலான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் பார்க்க முடியும். தொழில்ல மிகப்பெரிய அளவிலான லாபங்களை சந்திச்சு வாழ்க்கையில நிறைய நபர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நபர்களாகவும் மாறுவார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். மேசராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த செஞ்சு முடிக்கணும்னு முடிவு பண்ணி நீங்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அது எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரிங்க, அது உங்களால் மட்டுமே செய்து முடிக்க முடியும். அப்படிப்பட்ட சரியான ஒரு நபராக இருப்பார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். மேசராசினுடைய வாழ்க்கையில சில இடங்கள்ல ஒரு சில விதமான துன்பங்களையும் பிரச்சனையும் சந்திச்சிருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவருடைய நிதானமும் சரி மற்ற விஷயங்களையும் சரி வைத்து இந்த மேசராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் சரிங்க, அதை முழுவதுமாக தீர்த்து நீக்கி மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்ப்பாங்க. இனி இந்த மேசராசிக்காரர்கள் முன்னாடி நடக்கக்கூடிய விஷயங்களையும் முன்னாடி நடந்த பிரச்சனைகளையும் நினைச்சு வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காதுங்க. முழுமையான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நபராகவும் முழுமையான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு நபராகவும் இருக்கக்கூடிய வாய்ப்பாக இது அமையும். காத்திருங்கள். காலங்காலமா நீங்க எத்தனையோ விஷயங்கள் செஞ்சிருக்கீங்க. அப்போது கூட உங்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் மாறி இருக்காது. ஆனா இனி உங்களுடைய வாழ்க்கையில எக்கச்சக்கமான விஷயங்கள் என்பது மாறப்போகுது. முக்கியமா இந்த மேசராசினுடைய கடவுளாக இருக்கக்கூடிய ராசி அதிபதியாகவும் இருக்கக்கூடிய நபர்களையும் வச்சுக்கிட்டாலும் சரிங்க. மேசராசினுடைய கடவுள் யாரு? முருகப்பெருமான். முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் என்பது உங்களுக்கு தீர்க்கமாக கிடைக்க போகுது. இனி இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில முருகப்பெருமானுடைய அருள் கிடைத்து செவ்வாய் பகவானுடைய அருள் கிடைத்தும், அதாவது ராசி அதிபதி யாரு? செவ்வாய் பகவான் தானே. இரண்டு நபர்களும் சேர்ந்தே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களிலிருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்குமே உங்களுக்கான தீர்வுகளை கொடுக்கக்கூடிய நேர காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும். இனி நீங்க முன்னாடி நடந்த விஷயங்களை நினைச்சு இப்ப வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லைங்க. உங்களுடைய வாழ்க்கையில நிலையான மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்தித்து உங்க வாழ்க்கையில அடிக்கடி வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நீக்கி சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இனி இந்த மேசராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் பழச நினைச்சு வருத்தப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமான தீர்வுகளும் மாற்றங்களும் வந்துருச்சு. இனியும் நீங்க இதற்கு முன்பு நடந்த விஷயங்கள் நினைச்சு பயந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பயம் மட்டுமே தாங்க இருந்துகிட்டு இருக்கும். மற்றபடி எந்த ஒரு விஷயத்திலையும் மாற்றங்கள் என்பது நடக்காது, நிகழவும் செய்யாது. அதனால நீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய முருகப்பெருமானை நினைச்சு தைரியமா இருந்தாலே போதுங்க. மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் நீங்கள் சந்திக்க முடியும். நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில இதுக்கப்புறம் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஒரு முழுமையான வாழ்க்கை மாற்றத்தை நீங்கள் சந்திப்பீங்க. நிலையான ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பீங்க. காத்திருந்து பாருங்கள், எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களும் நன்மைகளும் நடக்கும் என்பதை நீங்கள் தெல்லை தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும், புரிந்து கொள்ள முடியும். நம்பிக்கையோடு இருங்கள், நல்லதே நடக்கட்டும். எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நல்லதுன்றது உங்களுடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். நம்பினால் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.